அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மங்களை விரைந்து நிறைவேற்றுங்கள், ஏனெனில் சோதனைகள் அதனை தாண்டி உங்களிடம் வராது என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் மிஷ்காத்திலே பதிவு செய்யப்படுகிறது. நிச்சயமாக சதக்கா அல்லாவின் கோபத்தை அணைத்து விடுகின்றது, உங்களுக்கு கெட்ட மரணம் ஏற்படுவதையும் தடுக்குகின்றது. இந்த ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்படுகிறது. உங்கள் செல்வத்தை ஜகாத் கொடுப்பதன் மூலம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், சதக்காவின் மூலம் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளியுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் பைஹக்கிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் தர்மம் கேட்கின்ற ஏழைகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்கின்ற பொழுது அதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படுகின்ற திருப்தி தான் நமக்குண்டான பலா பலன்கள். இதன் மூலம் நம்முடைய சோதனைகள் நீக்கப்படுகின்றன, நோய்க்கு மருந்தாக அமைகின்றன. மேலும் தர்மத்திற்கு எண்ணில் அடங்காத நன்மைகளும் கிடைக்கின்றன. இவைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.